ஒரு செய்தி, நீச வீட்டில் ஒரு கிரகம் இருக்கு. ஒருத்தர் பிறக்கும் போது கிரகம் நீசமாயிடுச்சு, அதை ரெகக்னைஸ் பண்ணிடுச்சு, நாம நீசமாயிட்டோம். நிச்சயமா அந்த கிரகம் உச்சமடைய துடிக்கும். நம்ம உச்சம் போகணும், உச்சம் போகணும், உச்சம் போகணும்னு அது நினைக்கும். தன் உச்ச வீட்டின் பலனை அந்த ஜாதகருக்கு தருவதற்கு ஏதேனும் வகை உண்டா அப்படின்னு யோசிக்கும். ஆனால் நீசத்தை நோக்கி போறாரு பாத்தீங்களா, அவர் கொடுமையான பலனை தந்துருவார். அவர்கிட்ட தான் நீங்க கவனமா இருக்கணும். உதாரணம் சொல்றேன், நீங்க புரிஞ்சுப்பீங்க. இப்ப குருவினுடைய ஆட்சி வீடு எது சொல்லுங்க, எல்லாரும் சொல்லணும். தனுசு மீனம். இல்ல எந்த குரு பலமான குரு? மீன குருவா தனுசு குருவா? எப்படி சொல்றீங்க? தனுசு குரு மூலத்திரிகோணமும் இருக்கே அவருக்கு, ஆட்சியோட மூலத்திரிகோணம். மீனத்துல ஆட்சி மாத்திரம்தான், தனுசுல ஆட்சியோட மூலத்திரிகோணமும் உண்டு. இப்ப சொல்லுங்க, யாரு பலமான குரு? தனுசு குரு தான் பலமான குரு அப்படின்னு சொன்னா அது தப்பு. தனுசுவில் இருக்கும் குருவானவருக்கு அடுத்த வீடு மகரம், நீச வீடு. சோ நீசத்தில் இருக்கும் குருவை விட நீசத்தை நோக்கி செல்லும் குரு தான் உங்களை மாட்டி விட்டுருவாரு, உங்களை சிக்க வச்சு விட்டுருவாரு, உங்களை ஏதோ ஒரு பக்கம் கொண்டு போய் டிஸ்டர்ப் பண்ணிடுவாரு. ஸோ தனுசுவில் குரு இருக்க பிறந்தவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். 72, 60, 84, 96, 2008 இவங்க எல்லாம் தனுசு குரு. இவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த குருவை கவனமா ஹேண்டில் பண்ணணும். அதுல 72ல ஒரு டேஞ்சரான குருவா இருப்பாரு. தனுசுல குரு இருக்கும், அப்படியே மேல வந்தா மகரத்துல ராகு இருக்கும். குரு எப்பவுமே ராகு சந்திக்க கூடாது. குரு இருக்கிற வீட்டுக்குள்ள ராகு வந்தா என்ன நடக்கும்? ராகு இருக்கிற வீட்டுக்குள்ள குரு வந்தா என்ன நடக்கும்? டிஃபரெண்டான ஒரு பலன் இருக்கு. சனி இருக்கிற வீட்டுல கேது வந்தா, கேது இருக்கிற வீட்டுல சனி வந்தா, இதுல ரொம்ப துல்லியமா பலன் சொல்லணும். சொன்ன அந்த பலன் அங்க இருக்கும். ரெண்டு பேரும் எதிரி தான், ரெண்டு பேரும் எதிரி தான். ஒரு எதிரி வீட்டுக்கு ஒரு எதிரி வந்திருக்காரு, அப்படிதான். யார் வீட்டுக்கு யார் வந்திருக்காரு, யார் இருக்கிற வீட்டுக்கு யார் வந்திருக்கிறா, பலன் நிச்சயமா மாறும். அது ரொம்ப கவனமா எடுக்கணும், சொல்லணும். ஆக நீசத்தில் இருக்கும் கிரகத்தை விட நீசத்தை நோக்கி செல்லும் கிரகம் மோசமான பலனை தருகிறது. பொதுவாக நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், அது இன்றைக்கு வரைக்கும் பளிச்சிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. அது ஜோதிடர்கள் நமது ஞானிகளால் சொல்லப்பட்டது, நான் சொன்னதில்லை, நமது ஞானிகளால் சொல்லப்பட்டது. அது எடுத்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, அந்த 4 வீட்டை எடுத்துக்கோங்க. அந்த 4 வீடு ஒரு ஓரமா இருக்கும். மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. அந்த 4 வீட்டில் மேல் வீடு மிதுனம், கீழ் வீடு கன்னி. அந்த 2 வீட்டில் செவ்வாய் இருக்கக்கூடாது. கம்பல்சரியா அவங்களுக்கு மன வாழ்க்கை சிறப்பாக இருக்காது.
நடுவீடுகள் ரெண்டு வீடு என்ன? கடகம். அந்த ரெண்டு வீட்டில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. ஸோ மிதுனத்திலையும் கன்னிலையும் செவ்வாய் இருக்கக்கூடாது, கடகத்திலையும் சிம்மத்திலையும் சுக்கிரன் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாய் ஒரு புள்ளி இருக்கும். அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க, அற்புதமான தம்பதியராக இருப்பாங்க, வெளியில பார்த்தா ரொம்ப விசேஷமா இருக்கும். நீங்கள் அவங்க போய் பக்கத்தில் உட்காந்து அப்ரோச் பண்ணி உங்களுடைய மன வாழ்க்கையை பற்றி சொல்லுங்க அப்படின்னா வேற ஏதாவது பேசலாமா அப்படிம்பாங்க. அது உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். அதிலே கன்னியில் இருக்கும் அந்த செவ்வாயை விட மிதுன செவ்வாய் கொடிய செவ்வாய். ஏன்? அருமை. நீச்சத்தை நோக்கி வரும் செவ்வாய். கன்னியும் புதன் வீடு தான், மிதுனமும் புதன் வீடு தான். புதன் வீடு செவ்வாய்க்கு பகை. ஸோ அந்த ரெண்டு வீட்டில் யாரும் இருக்கக்கூடாது, கண்டிப்பா செவ்வாய் இருக்கக்கூடாது. ஆனால் கன்னி செவ்வாயை கூட ஏதோ கரெக்ட் பண்ணலாம். ஆனால் மிதுன செவ்வாய் கொடிய பலன் தருவார். ஏனென்றால் மிதுனத்தில் இருக்கும் செவ்வாயானவருக்கு அவருடைய அடுத்த அவர் இறங்கி வரும் அடுத்த வீடு கடகம், அவருக்கு நீச்ச வீடு. சின்ன ரெக்கக்னிஷன், எல்லாருமே செல்போனை கொஞ்சம் கட் பண்ணுங்க. நல்ல செய்திகள் போயிட்டு இருக்கும்போது எல்லாம் குறுக்கிட்டு வரக்கூடாது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ மிதுன செவ்வாயை வந்து ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ண, ரெண்டு செவ்வாயுமே கவனமாக ஹேண்டில் பண்ணணும், ரெண்டு சுக்கிரனையும் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். கடகத்தில் சுக்கிரன் இருக்க பெண், இந்த பெண் மாமியாருக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தே ஆகணும். மாமியார் இருக்கிற வரைக்கும் அந்த பெண் ஜெயிக்க முடியாது. சொல்லியே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறேன் ஒரு பொண்ணு, 13 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் மாமியார் டார்ச்சர் தான். சொல்லு அண்ணா நல்லா சொன்னீங்கன்னா ஒரு வார்த்தை அப்படின்னு. சிம்மத்தில் சுக்கிரன் இருக்க பெண் கொஞ்சம் அந்த ஒரு அதாவது அடமண்ட் நேச்சர் இருக்கும் அந்த பொண்ணுக்கு. ஆணுக்கு சுக்கிரன் இருந்தால் மனைவி வந்து தன் சொல்லுக்கு அனைவரும் கட்டுப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்ணாக வந்து விடுவாள். மன வாழ்க்கையில் அது பல குழப்பங்களையும் பிரச்சனைகளை தரும். ஸோ கடகம் சிம்மம் என்ற இரண்டு வீட்டிலே சுக்கிரன் இருக்கக்கூடாது. மிதுனம் கன்னி என்ற அந்த இரண்டு வீடுகளிலே செவ்வாய் இருக்கக்கூடாது. இவர்களுக்கு மன வாழ்க்கையில் நிச்சயம் பிரச்சனை உண்டு. அது யாரா இருந்தால் நிச்சயம் பிரச்சனை உண்டு. அது பார்த்தவொடனே சொல்லலாம். ஈவன் மேரேஜுக்கு முன்னாடி வந்தாங்களா அவங்களுக்கு பிரச்சனையை சொல்லிடணும். இதான் ஃபேக்ட், இப்படிதான் இருக்கும், இந்த மாதிரி பண்ணிக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடு, உன் லைஃப் நல்லா இருக்கும். அதில் நீ அடமெண்டா நின்னைனா நிச்சயம் லைஃபு பிரேக் ஆகிடும் அப்படின்னு ஒரு நல்ல தகவல் தருவதற்கு இந்த செய்தி உங்களுக்கு உதவும். எனவே நீசத்தில் இருக்கும் கிரகத்தை கூட நீங்கள் பெரிதாக கண்டுகொள்ள வேண்டாம். நீசத்தை நோக்கி செல்லும் கிரகத்திடம் நீங்கள் மிக்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் சொல்லிக்கிறேன்.